வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க.
அப்புறம் தம்பி, நம்மளது கொஞ்சம் தக்காளி நட்டுருக்கேன்.
சரிங்க.
இந்த மாதிரி வந்து ஸ்டோரேஜ் வந்து நம்மளை வந்து வரலைங்க. உங்களை வந்து ரோட்டில் நானும் போகிற வரையும் நல்லா நீட்டாக வந்து பூ எடுத்திருக்கு, நல்லா பிஞ்சு பூ எடுத்திருக்கு.
சரிங்க. சரிங்க.
இது என்ன உரம் பயன்படுத்துன்னு தெரியல.
சரிங்க.
நான் வந்து அடி உரம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
மற்ற வந்து வெளி தெளிப்புக்கு வந்து ஒரு போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து சரியான ஸ்டோரேஜ் பார்த்தாலே நமக்கு பத்தலைங்க. உங்களை விட நம்ம ஸ்டோரேஜ் எங்களை விட உங்களுக்கு நல்லா இருக்குது, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் நான் சொன்னீங்கன்னா நான் அது மாதிரி கொஞ்சம் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
சரிங்க. சரிங்க. ஆ. ஆ.
அவ்வளோதான்.
சரி சரிங்க. இப்போ வந்து நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம் குருநாநாயக்கனூர் கிராமம் கன்னடம்பட்டியில். என் பேர் முருகன்.
சரிங்க.
கன்னடம்பட்டியில் வசிச்சுட்டு வரேன். என் பேர் வந்து முருகன்.
சரி தம்பி.
நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10-15 வருஷமாக வந்து மில்லில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
சரிங்க சரிங்க.
மில்லில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மில்லு ஃபீல்டை விட்டு இப்போ விவசாயத்துக்கு வந்தேங்க. விவசாயத்தில் வந்து இப்போ 4-5 வருஷம் ஆச்சுங்க.
சரி சரி தம்பி.
4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நானும் வந்து மூட்டை உரமாக தான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன்.
சரிங்க சரி தம்பி.
மறுபடி அதாவது எப்படின்னா மூட்டை உரம் பயன்படுத்துகிறப்போ வந்து செலவு அதிகமாக இருக்குது, ஈல்டு வந்தாலும் நம்மளுக்கு எந்த லாபமும் கிடைக்கலைங்க.
சரி சரி சரி. ஆ
அதனால வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த மாதிரி பயன்படுத்திகிட்டே இருந்தேன். இடையில வந்து IFFCO கம்பெனிலேருந்து பிரபுங்கிற பையன் வந்து வந்தாப்பிடிங்க.
சரி, ஓகே ஓகே. ஆ
வந்தாப்படி மறுபடி தக்காளி கடை பார்த்தாப்பிடிங்க. பார்த்துட்டு எப்படிங்கிறது இந்த மாதிரி நானும் டிஐபியும் நான் சகாரிக்காவும் யூரியாவும் இந்த மாதிரி பயன்படுத்துங்க, நல்லா ஈல்டு கிடைக்கும், செலவும் கம்மி அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்படி.
சரிங்க தம்பி.
சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவரே வந்து டெமோ பீஸ் கொடுத்தாப்பிடிங்க.
சரிங்க.
டெமோ பீஸ் கொடுத்து நானும் அதாவது ஒரு அரை லிட்ரு டிஐபி அரை லிட்டரும் சகாரிக்காவும் அரை லிட்டரும் கொடுத்தாப்பிடிங்க. தக்காளி காட்டில் ஒரு ஸ்ப்ரேயிங் பண்ணிட்டு பார்க்குறேன், கரெக்டாக 6 நாளுக்கு அப்புறம் நல்லா ரிசல்ட் வந்துருச்சுங்க.
அதான் நான் பார்த்தேங்க. ஆ அதான் கேட்குறேன்.
ஆமாம், நல்ல ரிசல்ட் வந்துருச்சுங்க.
ஆ ஆ
எப்படின்னா பூவும் பிஞ்சு நல்லா இறங்கிருச்சு. அதாவது தக்காளி செடி நல்லா கருகருன்னு மேலே எழுந்திரிச்சிச்சுங்க.
சரி சரிங்க சார்.
அடியில் செடியை பிடுங்கி பார்க்குறப்ப வந்து வேர் வளர்ச்சியும் நல்லா இருந்துச்சுங்க.
சரி தம்பி.
அதனால சரி ஓகே அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா நல்ல அதாவது செலவு கம்மி. இப்போ டிஐபி வந்து அரை லிட்ரு வந்து 600 ரூபா தான்.
சரிங்க. ஆ
அதே மாதிரி சகாரிக்கா வந்து அரை லிட்ரு 300 ரூபா தாங்க. 900 ரூபாவில் வந்து வேலை முடியுதுங்க.
சரி தம்பி. சரி தம்பி. ஆ
900 ரூபாவில் வேலை முடியுதுங்க. இதே நம்ம டிஐபி மூட்டை உரமாக எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 2000 ரூபா ஒட்டி வந்துடுதுங்க.
வருது வருது.
அதில் இது நம்ம 3 டைம் ஸ்ப்ரேயிங் பண்ணிக்கலாங்க. நல்லா ஈல்டும் கிடைக்குதுங்க. இப்போ எப்படின்னா பூவும் பிஞ்சு அதாவது மூட்டை உரம் பயன்படுத்துகிறத விட டிஐபி நானோ டிஐபி சகாரிக்கா அடிச்சதில் பார்த்தீங்கன்னா 10 பூ எச்சாவே வருதுங்க. ஒரு செடிக்கு 10 காய் ஆச்சா வருதுங்கிறப்ப வந்து அங்கிட்டு பின்னாடி வந்து ஒரு 4 பொறிப்பு 5 பொறிப்பு எச்சாவும் நம்ம எடுத்துக்கிறோங்க.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்து ஆ எக்ஸ்ட்ரா ஒரு 100 பெட்டி 50 பெட்டி எக்ஸ்ட்ரா வரும்.
அது வந்து நம்மளுக்கு ஒரு லாபமாகவும் இருக்குது. ஆமாம், அதாவது கம்மியான செலவில் நம்மளுக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கிது.
ஆமாம், ஈல்டு அதிகமாக வர மாதிரி.
சரி தம்பி, சரி ரொம்ப
நம்மளுக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கிது. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லாவே இருக்குங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நானோ டிஐபி, நானோ சகாரிக்கா, நானோ யூரியாவை தவிர வேறு எதுவும் பயன்படுத்துறது இல்லைங்க.
சரி தம்பி.
இப்போ தக்காளியே வந்து கடைசியில் வந்து ஓஞ்சிருச்சுனால் கூட திரும்ப நானும் யூரியாவை ஸ்ப்ரேயிங் பண்ணோம்னா திரும்ப தளர்ச்சி கொடுத்து மறுபடியும் பூ இறங்குதுங்க.
ஓ, மறுதளவு வர மாதிரி.
அந்த மாதிரியும் வந்து இருக்குங்க.
சரி சரி சரி
அதனால் யூரியா வந்து கடைசியாக வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்துனீங்கன்னா அந்த மாதிரி திரும்பவும் தழைச்சி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நானோ டிஏபி சகாரிக்கா அடிச்சிங்கன்னா நல்லா பூ பிஞ்சு இறங்கிருக்கு. திரும்பவும் ஒரு 10 பொறிப்பு எடுத்துக்கலாம்.
சரி சரி.
நல்லாவே இருக்குங்க. இது வந்து நானும் வந்து வரவங்க போகிறவங்க கேட்குறாங்க, நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்குங்க.
இல்லை, இந்த விவரம் நமக்கு தெரிய மாட்டேங்குது தம்பி. வந்து சொன்னால் தெரிஞ்ச இந்த மாதிரி நானும் இதை பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா நான் பார்க்குறேன், அதனால் கேட்டேன்.
ஆ
வேற ஒன்றும்
சரி சரி, ஓகேங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி,
நானும் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நல்ல மகசூல், நல்ல ஈல்டு வருது.
ஓகே தம்பி.
நீங்களும் வந்து இதவே வந்து யூஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு 4 பேர்த்துக்கு எடுத்து சொல்லுங்கள்.
இல்லை, நான் உடனே பண்ணணும் ஒரு ஐடியாவில் இருக்கேன், அதான் தம்பி, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ சரி, ஓகேங்க. நீங்களும் அதை இனிமேல் வந்து இதவே பயன்படுத்துங்க. பின்னாடி 4 பேர்த்துக்கு சொல்லுங்கள்.
ஓகே தம்பி,
எல்லோரும் பயன்படுத்து. எதுக்கு மூட்டை உரங்களை போட்டு காட்டை வந்து மாசுபடுத்திகிட்டு இருக்கணும்? நம்ம மேலே ஸ்ப்ரேயிங் பண்ணி நம்ம நல்லா ஈல்டு எடுத்து நல்லா இது பண்ணிக்கலாங்க.
ஓகே தம்பி. ஸ்ப்ரே நல்லாயிருக்கு.
செலவு கம்மி. நான் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இல்லை தம்பி, நான் பார்த்தேன், கேட்க நினச்சி உங்களை உடனே பார்த்தேன், கேட்டீங்க, ரிசல்ட் கொடுத்துட்டீங்க. உடனே நாளைக்கே பண்ணலாம்.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
அந்த தம்பி நம்பரை நான் கூப்பிடுங்க, உடனே நாளைக்கு பண்ணிடலாம்.
சரி ஆ சரி, ஓகேங்க.
நம்மளும் பண்ணுவோம், ஒரு ஈல்டு எடுப்போம்.
சரி, ஓகே Okay bye.
Okay okay தம்பி.
ம் சரி, thanks.